அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியனுடைய அன்பான நமஸ்காரங்கள். தெய்வப்புலவர் திருவள்ளுவருடைய பொருட்பாலிலே அரசியல் என்ற தொகுதியிலே நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரமாகிய காலமறிதல் என்பதை இன்று காண இருக்கிறோம். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. தன்னை விட வலிமையான கூகையை பகல் நேரத்தில் காக்கை போரிட்டு வென்றுவிடும். அவ்வாறே பகைவரும் பகைவரை வெல்லும் வேந்தர்க்கும் தகுந்த காலம் வேண்டும். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை யார்க்கும் கயிறு. காலத்தோடு பொருந்தாத முயற்சிகளை செய்து செய்து வருதல் செல்வத்தை தம்மை விட்டு போகாமல் பிணித்து வைக்கும் கயிறு ஆகும். அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின். ஏற்ற கருவிகளோடு தகுதியான காலத்தையும் அறிந்து செயலை செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்பதும் உண்டோ. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின். தகுதியான காலத்தை ஆராய்ந்து ஏற்ற இடத்திலேயும் செய்தால் உலகத்தையே அடைய நினைத்தாலும் அதுவும் கைகூடும். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உலகத்தை வெற்றி கொள்ள கருதுகின்றவர்கள் அதற்கு ஏற்ற காலத்தை எதிர்பார்த்து அதுவரையும் மனம் தளராமல் காத்திருப்பார்கள். ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருநகர் தாக்கற்கு பேரும் தகைத்து. ஊக்கம் உடையவன் ஒருவன் பகைவர் மேல் போருக்கு செல்லாமல் ஒடுங்கி இருப்பது போரிடும் ஆட்டுக்கடா பகையை தாக்குவதற்காக பின்வாங்கும் தன்மை அது. பொல்லன ஆங்கே புறமோ புறம்பேரார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒல்லியவர். அறிவுடையவர் பகைவர் கெடுதல் செய்த அந்த கணமே தன் சினத்தை வெளியே காட்ட மாட்டார்கள். தகுந்த காலத்தை எதிர்பார்த்து உள்ளத்தில் மட்டுமே சினம் கொள்வார்கள். சிறுநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. தமக்கு சாதகமான காலம் வரும் வரும் வரையிலும் பகைவரை கண்டால் பணிந்து போக அவர்களுக்கு முடிவு காலம் வரும்போது அவர்கள் கீ தலை கீழே விழும். எய்தற்கு அரியன ஏந்தைக்கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். கிடைப்பதற்கு அருமையான காலம் வந்து வாய்த்த போது அப்போதே நாம் செய்வதற்கு அரியவான செயல்களை செய்து வெற்றி பெற வேண்டும். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றன் குத்தொக்க சீர்த்த இடத்து. காலத்தை எதிர்பார்க்க வேண்டிய பருவத்தில் கொக்கை போல இருந்து காலம் வாய்த்த போதில் கொக்கு மீனை குத்தினார் போல தவறாமல் செய்து முடிக்க வேண்டும். இது காலத்தினுடைய அருமையை வள்ளுவ பெருந்தகை விளக்குகிறார். இது அரசியல் என்ற தலைப்பிலே வருவதனால் அரசர்கள் தகுந்த காலமும் தகுந்த இடமும் அமையும் வரை பொறுத்திருக்க வேண்டும். ஒரு பகைவரை தாக்கணும்னு நினைத்தா கூட தகுந்த காலத்தை எதிர்நோக்கி தகுந்த இடத்திலே, அடுத்தாப்புல இடநறிதல்னு வரும் அடுத்த அதிகாரத்தில். இது நாற்பத்தி ஒம்போதாவது அதிகாரம். அதனால் காலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். இதுக்கு ராமாயணத்துலேயும் இருக்குது, மகாபாரதத்துலேயும் நிகழ்ச்சிகள் இருக்குது, சரித்திரத்துலேயும் இருக்குது. யார் காலம் அறிந்து செய்து வெற்றி பெற்றார்கள்? ராமாயணத்தில், மகாபாரதத்தில், சரித்திரத்தில், மூணுலேயும் பார்ப்போம். ராமாயணத்தில் ராமன் சுக்ரீவன்ட்ட சரணடைகிறான், எனக்கு உதவி கேட்டு சீதையை கண்டுபிடிக்கணும்னு. சுக்ரீவன் தன்னுடைய மனைவியை மீட்பதற்காக ராமனிடம் உதவி கேட்குறான். இப்போ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கூட்டணி போட்டாச்சு. இப்போ ராமன் வாலியை கொன்னுட்டான், சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் ஆயாச்சு. உடனே ராமன் சொல்கிறான் சுக்ரீவன்ட்ட, இப்போ உன்னுடைய தேவையை நான் நிறைவேற்றி விட்டேன், என்னுடைய தேவையை நீ நிறைவேற்றி கொடு, சீதையை கண்டுபிடிப்பதற்கு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டான். இப்போ சுக்ரீவன் ஒரு அருமையான இதை சொன்னான். ராமா, இப்பொழுது காலம் சரியில்லை. ஏன்னா இப்பொழுது மழைக்காலம். மழைக்காலம் வந்து விட்டால் எங்கள் வானர கூட்டங்கள் எல்லாம் ஒதுங்கிடும், எங்கேயுமே போகாது. நமக்கு தெரியுமே, மழை வந்துட்டா வானரங்கள் என்ன பண்ணும், ஏதாவது ஒரு மரத்தில் ஒதுங்கிக்கும், தன்னுடைய இரை தேடக்கூட போகாது, பத்திரமா தன்னை பாதுகாத்து கொள்ளும். ஆகவே நாங்கள் வானரங்கள் இந்த காலத்திலே வெளியே நடமாட மாட்டோம். ஆகவே மழைக்காலம் முடிந்தவுடன் வசந்த காலம் துவங்கும். அப்பொழுது நாங்கள் என்னுடைய வானர வீரர்களை நாலாதிக்கும் அனுப்பி சீதையை தேட அனுப்புகிறோம் என்கிறார். ராமன் இதை ஏற்றுக்கொள்கிறான். அதான் இது. ஒரு நல்ல அரசன்கிறவன் காலம் கருதி செயல்படணும். நமக்கு தேவைக்காக அவசரத்துக்காக இப்போவே செய்யணும்னு செயல்படக்கூடாது. இது ராமாயணத்தில் ராமன் ஏற்றுக்கொண்டு, ஆமா நீ சொல்கிறது நியாயம்தான். அப்பொழுது சுக்ரீவன் சொல்வான், நீங்கள் அதுவரை இங்கேயே தங்கி இருங்கள் கிஷ்கிந்தையிலேயே அப்படிங்கிற. ராமன் சொல்கிறான், இல்லை நான் தவம் வேடம் போட்டதுனால ஒரு இடத்துல ரொம்ப நாள் தங்கக்கூடாது, அதனால் நான் அடுத்த தண்டகாரண்யத்துக்கு போகிறேன், நீ வந்து எனக்கு கார் கார்காலம் முடிந்த உடனே தகவல் சொல்லிவிடு, எல்லாரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் சந்தித்து நம்ம முயற்சி பண்ணுவோங்கிறான். அதனால் இதில் சுக்ரீவனுடைய மதிநுட்பத்தையும் நாம் இந்த இடத்துல ஆராயணும். அதே நேரத்தில் ராமனுடைய மதிநுட்பத்தையும் பார்க்கணும். ஏன்னு கேட்டால், அவசரங்கிறதுக்காக இடம் இடமறியாமல் தேடிட்டு போனால் பாதி வீரர்கள் இறந்து போயிடுவார்கள். ஏன்னா மழையில் என்ன வந்து மழை நேரத்தில் இதுக்காக சுறுசுறுப்பாக ஓட முடியாது. விலங்கினங்கள் மற்ற விலங்குகள் தாக்கினா கூட இதுகளை தற்காத்து கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு மரத்துக்கு மரம் தாவும்போது ஈரமாக இருக்கும்போது பிடி விட்டு வழுகி கீழே விழுந்துடும். அதனால தான் இடனறிதல்ங்கிறது ராமாயணத்தில் ஒரு அருமையான இடம், காலமறிதல் அப்படிங்கிறது. அடுத்தது மகாபாரதத்தில் இது ரொம்ப வேடிக்கையாக கூட இருக்கும். மகாபாரத போர் துவங்கி விட்டது. போர் துவங்கிறதுக்காக முதல் நாள் களிப்ப களப்பலின்னு கொடுத்து ஒரு பூஜை பண்ணுவாங்க. அக்கறை போ இது களப்பலி கொடுத்து போருக்குண்டான பூஜை ஆரம்பிக்கணும். இதுக்கு நாள் குறிக்கணும்னு சொல்லி, காலம் குறிக்கணும்னு சொல்லி சகுனி துரியோதனும் யோசிக்கிறாங்க. அப்போ யோசித்த உடனே இது வேடிக்கையான நிகழ்ச்சி. யாரை கூப்பிட்டு ஒரு நல்ல ஜோசியரை கூப்பிட்டு நாள் குறிக்கணும், என்னைக்கு போர் துவங்குறதுக்கு முன்னால் ஒரு களப்பலி கொடுத்துட்டு போர ஆரம்பிக்கணும்னு. சகுனி சொல்கிறான், சகாதேவன் குறித்து கொடுத்தான்னா அந்த நாள் நல்லா இருக்கும், அதனால் சகாதேவன்கிட்ட போய் கேட்டுட்டு வாங்குறான். துரியோதனன் சகாதேவன்கிட்ட போகிறான், சகாதேவனோடு இருக்கக்கூடிய இடத்துக்கு. அப்போ கிருஷ்ணன், தர்மபுத்திரர்கள், பஞ்சபாண்டவர்கள் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, உட்கார்ந்து பேசி கொண்டு இருக்கிறார்கள். இது ரொம்ப வேடிக்கையான கட்டம். உள்ளே போன உடனே துரியோதனன் சகாதேவனை கூப்பிட்டு உன்னை கொஞ்சம் தனியாக பேசணும் வரியாங்கிறான். இங்கே இவர்களெல்லாம் போருக்கு எப்படி நம்ம யார் யார்கிட்ட ஆதரவு தேடுறது, என்ன பண்ணுறதுன்னு போருக்கு உண்டான போரை துவங்கிறதுக்கு களப்பழி கொடுக்கறதுக்காகத்தான் இவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சகாதேவனும் அதுக்கு தான் உட்காந்துருக்கான். அங்கே வந்து துரியோதனானவன் தனியாக கூப்பிட்டு போனான் சகாதேவனை வான்னு. கூப்பிட்டு போன உடனே என்ன வேணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நான் கலாப்பழி கொடுக்க போகிறேன், அதுக்கு நல்ல நாளை பார்த்து சொல்லுதான். சகாதேவன் தன்னுடைய தொழில் தர்மத்தை விட்டு கொடுக்க முடியாது. அதனால் குறிப்பெல்லாம் பார்த்துட்டு அமாவாசை அன்னைக்கு நல்லா இருக்கு நாள், வருகிற அமாவாசை அன்னைக்கு நீ களப்பலி கொடுத்தால் உனக்கு வெற்றி நிச்சயம்னுட்டான். சரின்னுட்டு அதை கேட்டு அந்த நாளை குறித்து கொண்டு போயிட்டான். போன உடனே கிருஷ்ணன் வந்து கேட்டான் இவன்கிட்ட, சகாதேவன்ட்ட, என்னப்பா துரியோதனன் ரொம்ப அன்பாக உன்னை தனியாக கூப்பிட்டு போனானே, என்ன சொன்னான் அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லை, போகிற தூங்குறதுக்கு களப்பலி கொடுப்பதற்கு நாள் நல்ல நாள் எதுன்னு கேட்டான், நான் குறித்து கொடுத்தேன்னா. அப்படியா, எந்த நாளை குறித்து கொடுத்தே அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு நல்லா இருக்குது, அன்றைக்கி களப்பலி பண்ணால் இவனுக்கு வெற்றி வரும் அப்படின்னு சொல்லி குறித்து கொடுத்தேன். உடனே சொன்னான், இப்படி ஒரு பைத்தியக்காரனாக இருப்பீங்களா, எதிரி ஜெயிக்கிறதுக்கு நாள் குறித்து கொடுக்கலாமா நீ அப்படின்னா. அதுக்கு அவன் சகாதேவன் சொன்னான், நான் என்ன பண்ணுறது, நான் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன், என்னுடைய தொழில் தர்மத்தை மீற முடியாது, ஒருத்தன் வந்து எனக்கு நாள் குறித்து கொடுன்னு கேட்குறான், அதனால் நான் குறித்து கொடுத்துட்டேன்னா. பஞ்சபாண்டவர்கள்லாம் அல அப்படின்னா அவன் கிருஷ்ணா அப்படின்னா அவர்கள் அந்த நாள் குறித்த நாளில் அவங்க வந்து பூஜையை க இதை பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு தானே வெற்றி அப்படின்னு கேட்டான். கிருஷ்ணன் சொன்னான், ஆமாம், சகாதேவன் ஜா ஜோதிடத்தில் கலையில் வல்லவன், அதனால் அவன் குறித்து கொடுத்தான்னா அது கரெக்டாக சரியாக தான் இருக்கும். ஆகவே அன்றைக்கி பூஜை பண்ணால் அன்றைக்கி வெற்றி அடையும். கிருஷ்ணா என்னப்பா நான் உன்னையே சரணாகதி இருக்கேன், என்ன பண்ணுறது அப்படின்னா. அப்போ கிருஷ்ணன் சொன்னான், அவ்வளோதானே, பகவானுக்கு ஏது காலம், நான் காலத்தையே மாற்றிடுறேன்னா. அது எப்படிப்பா அப்படின்னா, வந்து பாரு அப்படின்னா. நாளைக்கு அமாவாசை, நாளைக்கு தான் அமாவாசை, நாளைக்கு அமாவாசை அன்னைக்கு திதி கொடுக்கணும்னு சொல்லி நாளைக்கு அம் நாளைக்கு தான் அமாவாசை. கிருஷ்ணன் இன்னைக்கு போய் என்ன பண்ணான்னா, நதிக்கரையில் உட்காந்து தர்ப்பணம் பண்ண ஆரம்பித்தான் தன்னுடைய மூதாதையர்களுக்கு. எல்லா பிராமணர்கள் எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன கிருஷ்ணன் இன்னைக்கு போய் தர்ப்பணம் பண்ணுறானே, ஏதோ தேதி மறந்து போயிட்டு தான், நாளைக்கு தானே அமாவாசை அப்படின்னா. இவன் திதி கொடுத்து அந்த அமாவாசைக்கு உண்டான தர்ப்பணங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சூரியனும் சந்திரனும் வந்துட்டாங்க. என்னது அநியாயமாக இருக்குது, கிருஷ்ணனுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கீழே இறங்கி வந்தார்கள். சூரியனும் சந்திரனும், சூரிய பகவானும் சந்திர பகவானும். என்ன கிருஷ்ணா அநியாயமாக இருக்கேன், நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கு முன்னாலே இன்னைக்கு பண்ணுறியே அப்படின்னா. இப்போ கிருஷ்ணன் கேட்டான், அமாவாசைனா என்னன்னு கேட்டான். நாங்கள் ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் வந்து சந்திக்கிறனால தான் அமாவாசை அப்படின்னா. அப்போ ரெண்டு பேரும் நேரம் வந்துட்டீங்களே, இன்றைக்கி தான் அமாவாசை போ அப்படின்ட்டான். அமாவாசையை மாற்றிவிட்டான். அதுக்கு பேர் பூதா போதாயன் அமாவாசைன்னு பேர். கிருஷ்ணன் ஒரு நாள் முன்னாலே அமாவாசையை மாற்றிட்டான். மாற்றிட்டு இவங்களுக்கு நீ இன்றைக்கே இன்றைக்கே நீ கலப்பலி கொடுத்துன்னு பாண்டவர்கள்ட்ட சொல்லிட்டான் முத நாளே. சகாதேவன் கேட்டான், அது எப்படி வரும் இன்னைக்கு எப்படி? அதெல்லாம் எனக்கு வரும், முத நாளே கழிப்பலி கொடுங்க, இன்றைக்கி தான் நாள் நல்லா இருக்குன்னு சொல்லி பண்ண சொல்லிட்டான். அப்புறம் அவர்கள் அடுத்த நாள் பண்ணார்கள், அது நாள் இல்லை, அமாவாசை தாண்டிடுச்சு. ஏன்னா அந்த கிரகங்கள் ஒன்று சேர்ந்தது மாறிடுச்சு. அது எதுக்காக சொல்கிறேன்னா, காலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் வள்ளுவன் சொல்கிறான், கா ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின். உலகத்தையே ஜெயிக்கணும்னு நினைத்தால் கூட அது கைகூடிவிடும், உரிய காலத்தில் செய்ய வேண்டும். நந்தர்களை அழிக்கணும்னு சரித்திரத்தில் வரும். சாணக்கியன் காலத்துக்காக காத்திருந்தான், பரம்பரையே அழிச்சான் நந்த வம்சத்தையே. எப்படி அழித்தான்னு கேட்டால், அதான் சாணக்கிய சபதம்னு பேர். சபதம் எடுத்தான், இந்த வம்சத்தையே அழிப்பேன்னு சபதம் எடுத்துக்கொண்டு உரிய காலம் வரும் வரை பொறுத்திருந்து சந்திரகுப்தன் என்ற சாதாரண ஒரு மன்னனை மாவீரனாக்கினான். வீரனாக்கி போரிட வைத்து அந்த வம்சத்தையே அழித்தான். அதான் சாணக்கிய சபதம்னு பேர். இது சரித்திர நிகழ்வு. இதில் ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி வள்ளுவன் காட்டுறார். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. பகல் வெல்லும் காக்க கூகையை காக்கை. ஆந்தையானது நல்ல பறவை இனத்தில் கொஞ்சம் வீரியமான பறவை. ஆனால் அதுக்கு என்னன்னு கேட்டால் இரவுல நல்லா கண்ணு தெரியும். இரவுல தான் அது வேட்டையாடும். எல்லா உயிரினங்கள்லாம் வேட்டையாடி சாப்பிடும். இதே காக்கையுடைய குஞ்சுகளை இரவில் வேட்டையாடி அந்த ஆந்தை சாப்பிடும். ஆனால் அந்த ஆந்தைக்கு பகலில் கண்ணு தெரியாது. அதுதான் வள்ளுவர் இங்கே குறிப்பிடுறார். இரவிலே ஆந்தை காக்கை குஞ்சுகளை வேட்டையாடிடும். அதே ஆந்தையானது ரொம்ப சக்தி வாய்ந்தது அது. ஆனால் அதை பகலிலே சாதாரண காகமானது பகலில் அதை கொத்தி அதை கொன்னுடும். இதுக்கும் மகாபாரதத்தில் ஒரு காட்சி இருக்குது. போர் முடிந்து விடும். கிட்டத்தட்ட துரியோதனர் ஆதிகள் எல்லா துரியோதனன் மரணம் தரு சாகும் தருவாயில் இருப்பான். மற்ற எல்லா சகோதரர்கள்லாம் இறந்துட்டாங்க. அப்போ போய் அஸ்வத்தாமன் வந்து பால்ய சிநேகிதன் துரியோதனனுக்கு. ஏன்னா துரியோதனன் தான் அவனை காப்பாற்றினதுனால துரியோதனனுடைய நாட்டில் தான் இருக்கான். துரியோதனன் பக்கம்தான் போரிட்டான். இவனுடைய அப்பாவாகிய துரோணரையும் அர்ஜுனன் கொன்னுட்டான். ஆகவே அதுக்கு பழி வாங்கணும்னு ஆசை. அதே நேரத்தில் தம்முடைய நண்பராகிய துரியோதனன் மரணப்படுக்கையில் கிடக்கான். அவனை பார்த்துட்டு கதறுவான். கதறின உடனே கதறிட்டு சொல்லுவான், போரெல்லாம் முடிஞ்சு விட்டது, இருட்டு. அப்போ அஸ்வத்தாமன் துரியோதனனை பார்த்து அழுவான். அப்பா உனக்கு இப்படி ஆயிடுத்தே, நம்மெல்லாம் எப்படி இருந்தோம், நீ எனக்கு இவ்வளோ தூரம் உதவி பண்ண, எனக்கு நல்ல ராஜாங்கத்தில் நல்ல மரியாதை கொடுத்து நல்லா வச்சுருந்தேன், எங்கள் அப்பாவுக்கு நல்ல இது கொடுத்த, ஆனால் நாங்கள் எல்லோரும் இது பண்ணிட்டோம். இப்போ நம்ம அத்தனை பேரையும் கொண்டுட்டு இந்த பாண்டவர்கள் உயிரோடு இருக்காங்களே, அவங்களை கொல்லாமல் விடக்கூடாது அப்படிமா. இப்போ துரியோதனன் சொல்லுவான், இனிமேல் என்னப்பா பண்ண முடியும், எல்லாம் முடிஞ்சு போச்சு, நானும் மரண சாகு தருவாயில் இருக்கேன், போரும் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எங்கே போய் கொல்றதுனா, இல்லை நான் போய் கொண்டுட்டு வரேன்னு போவான். போகும்போது அங்கே இவனுக்கு அவ அதை போர் புரிய முடியாதுங்கிறத உடனே அந்த காலம்ங்கிறதுக்காக சொல்ல வரேன். அங்கே பார்த்தா ஒரு ஆந்தை காக்கை கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய காக்கை குஞ்சுகளை அபகரிச்சிட்ருக்கும்.
அப்போ தான் இவனுக்கு ஒரு ஞானம் வரும். இரவிலே யாரையும் தாக்கினால் பதில் தாக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அயர்ந்து தூங்கக்கூடிய நேரம். அதனால் பாண்டவர்கள் தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கூடாரத்துக்குள்ளே நுழையிறான். கதை தெரியும். அங்கே பால பாண்டவர்கள், பஞ்ச பாண்டவர்களுடைய குழந்தைகள் அஞ்சு பேர் பாண்டவர்கள் மாதிரியே இருப்பார்கள். அவர்கள் தூங்கி கொண்டிருக்கார்கள். அவர்களுடைய தலையை வெட்டிட்டு வந்துடுறான். உடனே துரியோதனத்தை காட்டுவான், இந்த பார் பாண்டவர்களை கொன்னுட்டேன்னு. அந்த சாகும் தருவாயில துரியோதனன் அலறுவான், அடப்பாவி குழந்தைகளை வெட்டிட்டு வந்துட்டியே இருட்டில். தான் இடநறிதல்னா. தமிழில் சொல்லும்போது இடம் பொருள் ஏவல் மூணும் தெரியணும்பா. இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு செய்யணும்பா. இடம்னா செய்யக்கூடிய இடம், பொருள்ங்கிறது செய்யக்கூடிய காரியம், ஏவல் என்பது யாரை வைத்து செய்யணும். இது மூணும் செய்யணும். இடம் பொருள் ஏவல் தெரியல அப்படிம்பாங்க தமிழில் ஒரு பழமொழி. அதுக்கு தான் வள்ளுவன் சொல்கிறார், அந்த காலம் சரியில்லை என்றால் நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அந்த காரியம் நடக்காது. அதுதான் வள்ளுவர் அழகாக சொல்றாரு, ஞாலம் கருதினும் கைகூடும். நீ உலகத்தையே ஜெயிக்கணும்னு நினைச்சா கூட அந்த காலத்திலே செய்ய வேண்டிய காலத்திலே செய்தால் அது நடக்கும். அது அரசனுக்கு அது ரொம்ப முக்கியங்கிறார். நமக்கு சாதகமான காலம் வரும் வரையில் பகைவரை கண்டால் பணிந்து போக, அவர்களுக்கு முடிவு காலம் வரும்போது அவர்கள் தலை கீழே விழும். அப்ப நம்முடைய கால நேரம் சரியில்லை என்றால் அடங்கி போகிறதுல தப்பு இல்லை. உனக்கு நேரம் சரியில்லைன்னு தெரிகிறது, அப்போ போய் நாம் பகைவர்கிட்ட மோதினாலோ அப்பொழுது பகைவர் எளியவராக இவனை விட வலிமை அற்றவர்களாக இருந்தால் கூட அவங்க காலம் நன்றாக இருந்தால் அவர்கள் நம்மை ஜெயித்து விடுவார்கள். கிடைப்பதற்கு அருமையான காலம் வந்து வாய்த்த போது அப்போதே நாம் செய்வதற்கு அரியவான செயலை செய்து வெற்றி பெற வேண்டும். அப்போ நமக்கு இது ஒரு நல்ல காலம் நல்ல நேரம்னு தெரிஞ்சதுன்னா அப்போ செய்ய வேண்டிய காரியத்தை செய்து நாம் வெற்றி அடைய வேண்டும். அதான் காலம் அறிதல். இது அரசனுக்கு உண்டான அது, இல்லறத்தாருக்கும் அது பொருந்தும். அதுக்காகத்தான் இன்றைக்கும் நம்முடைய சனாதன தர்மத்தில் ஒரு திருமணமோ அல்லது சுப நிகழ்ச்சிகளோ நடக்கும்போது காலத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்.
காலம் அறிந்து ஒரு காரியத்தை செய்யணும். மற்ற சாதாரணமான நடவடிக்கையால் தினசரி செய்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு விசேஷமான காரியங்களோ சுப காரியங்களோ ஒரு ஒரு வியாபாரமோ எது செய்தாலும் அதற்கு காலங்கிறது முக்கியம். அதனால தான் அது நம்முடைய கிரக பலன்கள், நம்முடைய கிரகங்கள் அதற்கு ஒத்து வந்தால், அந்த கால நேரம் சூழ்நிலை சரியாக இருந்தால் நாம் செய்யக்கூடிய காரியத்தில் வெற்றி கிடைக்கும், அது நல்லதாக அமையும். அதே நேரத்தில் பொருத்தமற்ற காலத்தில் நீ நல்லதே செய்தாலும் அது நல்ல பலனை தராது. அது விவசாயத்துக்கும் பொருந்தும். இந்த பருவத்தில் இந்த பயிரை பயிரிடணும்னு இருக்குது. இது காலங்கிறது அரசனுக்கு சொல்லும்போது போர் முறைகளில் மற்ற விஷயங்களில் சொன்னால் கூட எல்லாருக்கும் அது பொருந்தும். ஒரு விவசாயி எடுத்துக்கொண்டால் உரிய பருவத்தில் அவன் பயிரிட, அதான் பருவத்தே பயிர் செய்ப்பாங்க, உரிய பருவத்தில் பயிரிடணும். ஒரு இல்லறத்தில் உள்ள கிரகஸ்தன் அந்த குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட காரியங்களை செய்யணும். எல்லாருமே ஒரு ஒரு பொண்ணுக்கு திருமணம் செய்யணும்னாலும் அதற்குரிய பருவத்தில் அதற்குரிய காலத்தில் செய்திடணும். ஒரு மகனுக்கு படிக்க வைக்கணுமா, அந்த க அந்த அதற்குண்டான காலத்துக்குள்ளே படிக்க வைத்து அவனுக்கு ஒரு வழி பண்ணிடணும். அப்புறம் அந்த காலம் தவறிட்டா அந்த காரியம் செய்ய முடியாது. அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு மாணவன் அந்த காலம் தவறிவிட்டால் அவனால் அந்த படிப்பை தொடர முடியாது. அதனால தான் இளமையில் கல்லுனார், சிறு வயதிலேயே கல்வியெல்லாம் கற்றுக்க முடிச்சிடணும். அப்புறம் படித்தால் அது அவ்வளோ தூரம் பதியாது. அதே மாதிரி நம்முடைய சனாதன தர்மத்தில் காலத்துக்கு முக்கியம். இன்னொன்று சொல்லும்போது இங்கிலீஷில் சொல்லும்போது டைம் is கோல்டும்பாங்க, நேரம் பொன்னானது. அதனால் அந்த உரிய நேரத்திலே உரிய காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அரசன் அல்ல அனைவரும் பயன்பெறுவோம் என்பதை கூறி இதோடு காலமறிதல் என்பதை நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவான் இதாராய் பறையல் ஒரும்பாவாய். எற்றைக்கும் ஏழையல் பிரிவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாமும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றையலோரும்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரும்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.